The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். கரூர் துயர சம்பவம் விவகாரத்துல விஜயை எப்படியாவது சிக்க வைக்கணும், எப்படியாவது அவரை டெல்லிக்கு வரவழைச்சிடணும் அப்படின்றதுக்கான பணிகள் ரொம்ப தீவிரமா நடந்துகிட்டு இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு விரிவா பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான தகவல்களை நம்மளோட The Capital channel நேயர்களுக்காக நான் பிரத்யேகமா தொகுத்து வச்சிருக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்கிறேன். இப்போ இந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நான் இப்போ இருக்கிறது டெல்லியில இருக்கக்கூடிய சிபிஐ ஹெட் குவார்டர்ஸ்ல தான். தமிழ்நாடு சம்பந்தப்பட்ட பல வழக்குகள் இங்க நடந்திருக்கு. ஆனா அதுல இந்த கரூர் துயர சம்பவம் சம்பந்தமான இந்த வழக்கு கொஞ்சம் வித்தியாசமான வழக்காகவே இருக்குது. காரணம், கடந்த செப்டம்பர் மாதம் தமிழ்நாட்டுல கரூர் துயர சம்பவம் அப்படின்றது ஏற்பட்டது. அதுல 41 பேர் உயிரிழந்தாங்க. இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். இது சம்பந்தமா தமிழ்நாட்டுல சிபிஐ அதிகாரிகள் ஒரு முகாம் அமைச்சு அங்க விரிவான விசாரணை அப்படின்றத தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள்கிட்டையும் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அதே சமயம் அதிகாரிகள், தமிழ்நாடு அதிகாரிகள் கிட்டையும் இந்த விசாரணை அப்படின்றது நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா திடீர்னு இந்த விசாரணை அப்படியே டெல்லிக்கு மாறி இருக்கு. டெல்லியில இருக்கக்கூடிய இந்த சிபிஐ ஹெட் குவார்டர்ஸ்ல தான் கடந்த 2 தினங்களா மிக விரிவான விசாரணை அப்படின்றது நடத்தப்பட்டு இருக்கு. யார் யாருக்கிட்ட? தமிழக வெற்றி கழகத்துடைய மூத்த நிர்வாகிகளா இருக்கக்கூடிய Bussy Anand ஆகட்டும், அதே மாதிரி ஆதவ் அர்ஜுனாவாகட்டும், CTR Nirmalkumar ஆகட்டும், அந்த கரூர் மாவட்டத்துடைய தவெகவுடைய மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய மதியழகன் ஆகியோர்கிட்ட இந்த விசாரணை அப்படின்றது நடக்குது. இன்னொரு பக்கம் கரூர் மாவட்ட ஆட்சியர், அதே மாதிரி காவல்துறை மூத்த அதிகாரிகள் பலர்கிட்டையும் விரிவான விசாரணை அப்படின்றது நடந்திருக்கு. நேற்று ஒரு நாள் மட்டும் இந்த வழக்குக்கு இவ்வளவு தேவையா என்னன்னு தெரியல, ஆனா 9 மணி நேரம் காலை சரியா 10 மணிக்கு இவங்க எல்லாருமே சிபிஐ ஹெட் குவார்டர்ஸ்ல ஆஜராகி இருந்தாங்க. அதுக்கப்புறமா மாலை 8 மணி வரைக்கும் இந்த விசாரணை அப்படின்றது ரொம்ப டீட்டெயில்டான ஒரு விசாரணையாவே நடந்ததை நம்மளால பார்க்க முடியுது. இதுல யார் யாருக்கிட்ட என்னென்ன விசாரணை நடந்தது, யார் யார்கிட்ட என்னென்ன கேள்விகள் கேட்கப்பட்டது அப்படின்ற மாதிரியான பிரத்யேக தகவல்களை சிபிஐ அதிகாரிகள்கிட்ட நம்ம பேசும் பொழுது நம்ம கிட்ட அவங்க பகிர்ந்துகிட்டாங்க. இதுல Bussy Anand ஆகட்டும், ஆதவ் அர்ஜுனாவாகட்டும், CTR Nirmalkumar ஆகட்டும், மதியழகன் ஆகட்டும், இவங்க எல்லாரையுமே ஒரே அறையில உட்கார வச்சு அவங்க கிட்ட விசாரணை அப்படின்றத நடத்தி இருக்கிறாங்க. தனித்தனியாகவும் அவங்க கிட்ட விசாரணை நடத்தியிருக்காங்க. ஒட்டுமொத்தமா 9 மணி நேரத்துக்கு மேலன்னு சொன்னல, ஆனா இந்த 4 பேர்கிட்டையும் அதிகபட்சம் எவ்வளவு தெரியுமா விசாரணை நடத்தியிருக்காங்க? வெறும் 2 மணி நேரம் தான். மற்ற நேரங்கள்லாம் அவங்கள வெறுமனே சும்மாவே உட்கார வச்சு அவங்கள அப்சர்வ் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்கு, அவங்க என்ன பேசிக்கிறாங்க, அவங்க தொலைபேசியில எவ்வளவு நேரம் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களை ரொம்ப ரொம்ப பக்கத்துல இருந்து இந்த அதிகாரிகள் அப்சர்வ் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு டீ காஃபி வேணுமா அப்படின்றதெல்லாம் சரியான நேரத்துக்கு கேட்டு கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த விசாரணையுடைய முதல் நாள் அப்படின்றதுனால அவங்கள கொஞ்சம் தன்மையா வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு யுக்தியை தான் சிபிஐ அதிகாரிகள் இதுக்காக பயன்படுத்தி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மத்தியானம் லஞ்சுக்கும் அவங்க கேட்டிருக்காங்க, உங்களுக்கு வேணும்னா நீங்க வெளியே போயிட்டு கூட வாங்க, சாப்பிட்டுட்டு வாங்க அப்படின்னு. ஆனா என்னமோ தெரியல, தவெக நிர்வாகிகள் அதுக்கு மறுத்துட்டாங்க. இல்ல இல்ல, நாங்க சிபிஐ ஆபீஸ்க்குள்ள இருக்கக்கூடிய கேன்டீன்லயே நாங்க சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க.
அதுக்கப்புறமா சரி வேண்டாம், நீங்க கேன்டீன்ல சாப்பிட வேண்டாம், நாங்களே உங்களுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்து தரோம் அப்படின்னு சிபிஐ அதிகாரிகள் வெளியிருந்து அவங்க கேட்ட சாப்பாடுகளை வாங்கிட்டு வந்து உள்ளேயே அவங்களுக்கு ஒட்டுமொத்தமா கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஒரு 2 மணி நேர விசாரணைக்காக கிட்டத்தட்ட பாக்கி இருக்கக்கூடிய 7 மணி நேரம் அவங்கள சும்மாவே உட்கார வச்சிருந்திருக்கிறாங்க. இது மனதளவுல அவங்கள வந்து கொஞ்சம் டயர்டு பண்ணக்கூடிய அதிகாரிகளுடைய ஒரு யுக்தியா தான் இருக்கு. ஏன்னா எப்பவுமே இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. அதே சமயம் காவல்துறை அதிகாரிகள் கிட்டையும் மற்ற அதிகாரிகள் கிட்டையும் தான் ரொம்ப நீண்ட விசாரணை அப்படின்றது நடந்திருக்கு. என்னென்ன மாதிரியான விசாரணைகள், இந்த பொதுக்கூட்டத்துக்கு எத்தனை மணிக்கு யார் வராங்க அப்படின்ற அனுமதி கேட்கப்பட்டது, அந்த சரியான நேரத்துக்கு அவங்க வந்தாங்களா, குறிப்பா விஜய் அவர்கள் பத்தின நிறைய விஷயங்களை கேட்டிருக்காங்க. அவர் சரியான நேரத்துக்கு வந்தாரா, அவர் அந்த களத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் என்னென்னலாம் நடந்தது, காவல்துறை அதிகாரிகள் எவ்வளவு தூரம் பாதுகாப்பெல்லாம் போட்டாங்க, அந்த ஏற்பட்ட அந்த கயாசுக்கு யார் பொறுப்பேற்க போறீங்க, மாவட்ட நிர்வாகம் சார்பா நீங்க என்ன விளக்கம் சொல்ல வரீங்க, உங்க தரப்புல இருந்து ஏதேனும் தவறுகள் நடந்திருக்கா, மின்சாரம் துண்டிக்கப்பட்டது அப்படின்ற மாதிரியான தகவல்கள்லாம் சொல்லப்படுது, அது ஏன் நடந்தது, இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா காவல்துறை அதிகாரிகள் நிறைய பேர் பத்திரிகையாளர்கள் சந்திப்பை நடத்தியிருக்காங்க, அது ஏன் நடத்தப்பட்டது, இவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம் நடந்தப்போ அந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தினதுக்கான அவசியம் என்ன, இதுல ஏதேனும் உள்நோக்கம் இருக்கா அப்படின்னு நிறைய கேள்விகள் அப்படின்றது கேட்கப்பட்டிருக்கு. இதுல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம், ஒரு செட் ஆஃப் பேட்டர்ன் கொஸ்டின்ஸை வந்து அவங்க தயார் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதாவது ஒரே கேள்வியா தான் இருக்கும். தவெக தலைவர் விஜய் எத்தனை மணிக்கு இந்த சம்பவ இடத்துக்கு வந்தார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். இந்த ஒரு கேள்வியை CTR Nirmal Kumar கேட்பாங்க, புஸ்ஸி ஆனந்துகிட்டையும் கேட்பாங்க, aadav Arjuna கேட்பாங்க, அதே மாதிரி காவல்துறை அதிகாரிகள் அத்தனை பேர்ட்டையுமே இந்த ஒரு கேள்வியே கேட்பாங்க. இப்படி ஏராளமான கேள்விகள் அப்படின்றத அவங்க தயார் பண்ணி வச்சு அந்த கேள்விகளை ஒவ்வொருத்தர்கிட்டையும் கேட்டு அவங்க முன்னுக்கு பின் முரணான பதில் அளிக்கிறாங்களா இல்ல சரியான பதில் தான் அளிக்கிறாங்களா அப்படின்ற மாதிரியான விஷயங்களெல்லாம் அவங்க பதிவு செஞ்சுக்கிட்டாங்க. இதுல மிக மிக முக்கியமா அதிகாரிகள் துருவி துருவி கேட்டது விஜய் அவர்கள் காலதாமதமா வந்ததற்கான காரணம் என்ன, அது நியாயப்படுத்தக்கூடியது தானா அப்படின்ற விஷயத்தை தான் கேட்டுக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறமா தவெக நிர்வாகிகள் கிட்ட இல்ல உங்க கட்சியுடைய தலைவருடைய தவறு இது அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள் எதிர்த்தரப்புல இருந்து சொல்லப்படுது அப்படின்னு சொல்லப்போ தவெக நிர்வாகிகள் அதுக்கு பயங்கரமா டிஃபெண்ட் பண்ணியிருக்காங்க. இல்ல எங்க தலைவர் மேல எந்த பிரச்சனையும் இல்லை, அவர் என்னென்ன கட்டுப்பாடுகள் காவல்துறையினர் சார்பா சொல்லப்பட்டதோ அது அத்தனையும் செஞ்சாங்க அப்படின்னு. அப்போ சில போட்டோகிராஃப்ஸ் வீடியோகிராஃப்ஸ் எல்லாம் காட்டி இதை பாருங்க, இவ்வளவு பெரிய கேயாஸ் ஏற்பட்டிருக்கு, நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு. அப்போ தவெக நிர்வாகிகள் சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பா இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினாங்கல்ல, அதுல 500 காவல்துறையினர் அந்த இடத்துல பாதுகாப்புக்காக போடப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க அந்த வீடியோஸையும் போட்டோகிராஃப்ஸையும் நிறுத்தி பாஸ் பண்ணி காட்டி இதுல எத்தனை பேர் இருக்காங்கன்னு எண்ணுங்க அப்படின்னு அவங்களே எண்ணி காட்டியிருக்கிறாங்க. 10ல இருந்து 15 பேர் கூட அந்த சம்பவ இடத்தை சுற்றி காவல்துறையினர் போடப்படலை. அப்படி இருக்கும் பொழுது இது முழுக்க முழுக்க திட்டமிடப்பட்ட விஷயமா தான் இருக்கு. தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு காவல்துறையினரும் திட்டமிட்டே இந்த கேயாசை உருவாக்கியிருக்காங்க. இந்த ஒரு பெரிய விபத்து ஏற்படணும் அப்படின்ற ஒரு உள்நோக்கம் இருந்தோ இல்லாமையோ அதை அவங்க வேணும்னே செஞ்சிருக்காங்க அப்படின்னு டிஃபெண்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எக்காரணத்தை கொண்டும் விஜய் அவர்களை சிபிஐ விசாரணை வளையத்திற்குள்ள கொண்டு வந்துடக்கூடாது அப்படின்ற பெரும் ஒரு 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 போராட்டத்தையே தவெக நிர்வாகிகள் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரியான தகவல்கள் தான் சிபிஐ அதிகாரிகள் சார்பாக நமக்கு கொடுக்கப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த விசாரணை இன்னும் நீண்டுகிட்டே போகும் அப்படின்ற மாதிரியான ஒரு யுக்தியும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. காரணம், இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அந்த சார்ஜ் ஷீட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய குற்றப்பத்திரிகை அப்படின்றது தாக்கல் செய்யணும். இன்னும் ஒரு 3லிருந்து 4 வாரத்து காலத்துக்குள்ள சிபிஐ அதிகாரிகள் இந்த குற்றப்பத்திரிகை அப்படின்றத தாக்கல் செஞ்சிருவாங்க. அப்படி தாக்கல் செய்யும் பொழுது இப்ப எடுக்கப்பட்ட அத்தனை விசாரணையும் முழுமையா அங்க போகணும். ஏன் இவங்க தமிழ்நாட்டிலிருந்து டெல்லிக்கு மாத்திருக்காங்கன்னா, தமிழ்நாட்டில் நடக்கும்போது இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அதை நம்ம தவிர்க்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டப்புக்கு சிபிஐ அதிகாரிகள் வந்திருக்காங்க. அதனால தான் டெல்லிக்கு வரவழைச்சிருக்காங்க. டெல்லிக்கு வரவழைச்சு இவங்க ஒட்டுமொத்தமா இப்படியே பல மணி நேரம் சும்மாவே ஒரு அலுவலகத்துல உட்கார வைக்கும் பொழுது அவங்க மனதளவுல டயர்ட் ஆவாங்க. அப்படி டயர்ட் ஆகும் பொழுது அவங்க ஏதேனும் இன்னும் வெளியே சொல்லாத சில விஷயங்களை சொல்லுவாங்களோ அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு அப்படின்றது சிபிஐ அதிகாரிகள் இருக்குது. ஒட்டுமொத்தமா சிபிஐ அதிகாரிகள் எதிர்பார்க்கக்கூடிய முழுமையான விவரங்கள் இன்னும் அவங்களுக்கு கிடைக்கல. அதனாலதான் இந்த விசாரணையை இன்னும் நீட்டிச்சுக்கிட்டே போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா தவெக நிர்வாகிகள் சார்பில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க முழுமையான ஒத்துழைப்பு கொடுத்திருக்கிறோம், இதுக்கு தமிழ்நாடு அரசுடைய ஒத்துழைப்பின்மையும் அவங்களுடைய கவனமின்மையும் தான் காரணம், எங்க தரப்புல எந்த தவறும் இல்லை அப்படின்றத நாங்க ஆணித்தரமா சொல்லியிருக்கிறோம். எக்காரணத்தை கொண்டும் தவெக தலைவர் விஜய் அவர்களை டெல்லிக்கோ சிபிஐ அலுவலகத்திற்கோ வர வைப்பதற்கான வாய்ப்பை நாங்கள் உருவாக்க மாட்டோம். இன்கேஸ் இந்த விசாரணை அப்படின்றது இன்னும் சில நாட்கள் நீடிச்சுது அப்படின்னா சிபிஐ கொடுத்திருக்கக்கூடிய சம்மனுக்கு எதிராகவும் அவங்க நீதிமன்றத்தை நாடுவதற்கும் தயாரா இருக்கிறாங்க. விஜய் அவர்களுக்கு ஒருவேளை சம்மன் இஷ்யூ ஆகுது அப்படின்னா அதை நாங்கள் சட்ட போராட்டம் நடத்தி தடுத்து நிறுத்தியே தீர்வோம் அப்படின்றதையும் ரொம்ப உறுதிப்பட சொல்றதையும் நம்மளால பார்க்க முடியுது. தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த சூழல்ல ஒருவேளை சிபிஐ அதிகாரிகள் விஜய் அவர்களுக்கு சம்மன் இஷ்யூ பண்றாரு, விஜய் அவர்கள் டெல்லிக்கு வராரு அப்படின்னா அது தமிழ்நாடு தேர்தல் களத்துல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. ஒட்டுமொத்தமா சிபிஐ உடைய இந்த விசாரணை அப்படின்றது வெறும் வழக்கு விசாரணையா மட்டும் இல்லாம அரசியல் காரணங்கள் பின்னி பிணைந்து இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான தருணத்தையும் எட்டி இருக்கு. இன்னைக்கான விசாரணை அப்படின்றதும் பல மணி நேரமா நடந்துட்டு இருக்கக்கூடிய சூழல்ல இதுல இன்னும் நிறைய தகவல்கள் இன்னும் கேட்டு பெற வேண்டியது இருக்கு. ரொம்ப ஏர்லி ஸ்டேஜ்ல தான் நம்மளால இந்த இன்ஃபர்மேஷன்ஸை கேதர் பண்ண முடிஞ்சிருக்கு. ஸோ வரக்கூடிய நாட்கள்ல இன்னும் இந்த வழக்கு சம்பந்தமான சிபிஐ விசாரணை சம்பந்தமான பல தகவல்களையும் திரட்டி உங்களுக்கு பிரத்யேகமாக கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கிறேன். இப்போ சிபிஐ உடைய இந்த விசாரணை ஒருவேளை சிபிஐ விஜயை நெருக்குகிறதா, விஜயை கைது செய்ய முற்படுகிறதா அப்படின்ற ஒரு கேள்வி எழும் பட்சத்துல அது தமிழ்நாடு அரசியல் களத்துல எப்படியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு உங்களுக்கு தோணுது? உங்களுக்கு தோணக்கூடிய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியிலிருந்து எங்களுடைய முதல் தமிழ் யூடியூப் சேனலை நடத்திட்டு இருக்கிறேன். இப்போ இந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸை நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நன்றி.